ஒட்டு குடித்தனம் அனுபவங்கள். படித்ததில் பிடித்தது. என்றுமே நினைவில் அகலாத நம்மில் பலரது அனுபவங்களின் சிறு தொகுப்புதான் இந்த பதிவு. இன்று மாதம் 20,000 முதல் 50,000 வரை ஊதியம் பெறும் பலர் தன்னை நடுத்தர வர்க்கம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இவர்கள் மாதம் 8,000 முதல் 10,000 வரை ஊதியம் பெற்ற நடுத்தர வர்க்க தந்தையின் உழைப்பில் இருந்து வளர்ந்தவர்கள்தான். நாகரிகமான உயர்ந்த அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் பலர் பக்கத்து வீட்டுக்காரர்களின் முகம் அறிய அவசியம் அற்ற நகரும் நகரத்து இயந்திரங்கள் போன்ற வாழ்க்கை முறை கொண்டவர்கள்தான். ஒட்டு குடித்தனம் என்பது 4 முதல் 5 குடும்பங்களின் கூட்டு வாழ்க்கைதான். ஒற்றை கழிவறை முதல் ஒற்றை வாசலை கூட பகிர்ந்து கொள்வார்கள். ஜாதியும் வேறு மதமும் மாறுபட்டு போகும். ஆனால் உறவுகள் ஆகி போவார்கள். குடி வந்து சில நாட்களில் மாமாக்களும் அத்தைகளும் உருவாகி போவார்கள். இங்கேயும் சண்டைகள் வரும், ஆனால் நிலைக்காது. எதிர்வீட்டு கணவன் மனைவி சண்டையில் பகை மறந்து கலந்து போவார்கள். ஒரு வீட்டில் வாங்கிய தினமலரும் ஆனந்த விகடனும் எல்லா வீடுகளுக்கும் போய் சேரும். என்னுடைய இளம் பருவத்தில் அதிகமாய் ஒட்டு குடித்தன வாழ்க்கையே வாழ வேண்டியிருந்தது. பஞ்சாலை தொழிலாளியான எனது தந்தையின் வருமானத்திற்கு அதுதான் வாய்த்தது. முதலில் குடிசை வீட்டில்தான் ஆரம்பித்தோம். 2 குடும்பங்கள் பகிர்ந்து கொண்ட வாழ்க்கை அது. கை குழந்தையான என்னையும் ஊனமுற்ற என் அண்ணனையும் பக்கத்து வீட்டு சின்னமணி அக்காவிடமும் செல்லம்மா அத்தையிடமும் விட்டுவிட்டு அம்மாவிற்கு வேலைக்கு செல்ல வேண்டியிருந்தது. எனக்கு விவரம் அறியா வயதில் உன்னுடைய அம்மா யார் என்று யார் கேட்டாலும் நான் சொல்வது சின்னமணி தான். அவருக்கும் என்ன அப்போது 10 வயதுதான் இருக்கும். தொடர்ந்து அழும் என்னை மணிக்கணக்கில் கை வலிக்க தொட்டில் போட்டு ஆட்டி தூங்க வைப்பார்களாம். என்னுடைய கல்யாணத்திற்கு பத்திரிக்கை வைக்க முதலில் தேடிப்போனது அவர்களேதான். தாய்க்கு நிகரானவர். நிலாச்சோறு. நிலா வெளிச்சம் பரப்பும் நாட்களில் வீட்டு வாசலை மாலையில் சுத்தப்படுத்தி தண்ணீர் தெளித்து விடுவார்கள். இரவு வந்ததும் எல்லா வீட்டுக்காரர்களுக்கும் உணவும் படுக்கையும் நிலா வெளிச்சத்தில்தான். உணவு பகிரப்படும். குழந்தைகள் வழக்கத்தை விட அதிகமாய் உண்பார்கள். குழந்தைகள் கூட்டம் விளையாடும், அம்மாக்கள் கூட்டம் ஒரு புறம் மாநாடு கூட்ட அப்பாக்கள் ஒரு கட்டு பீடியில் பல அனுபவங்களை பகிர்ந்து கொள்வார்கள். குழந்தைகள் விளையாடி கலைத்து உறங்கிய பின்பே வீட்டுக்குள் போவார்கள். நிலவு மட்டுமே தனித்து கிடக்கும். விழாக்கள் தீபாவளியும் பொங்கலும் 4 குடும்பங்களை சார்ந்தே நடக்கும். எல்லா அப்பாக்களும் எல்லா குழந்தைகளுக்கும் பட்டாசு வாங்கி தருவார்கள். முடிந்தவரை ஏற்றதாழ்வின்றி பார்த்துக் கொள்வார்கள். எல்லா வீட்டிலிருந்தும் உணவு வந்து சேரும். கோயில்களுக்கு கூட கூட்டமாக செல்லும் வழக்கம் இருந்தது.
எல்லா குடும்பங்களும் ஒன்றாக தியேட்டர் சென்று திரும்புவார்கள். ஒரு வார காலத்திற்கு ஒட்டு குடித்தனத்திற்குள் ரஜினியும் கமலும் பேசப்படுவார்கள். தியேட்டரில் தூங்காத குழந்தைகள் பாதி படத்தில் தூங்கிய குழந்தைகளை கதை சொல்லியே வெறுப்பேற்றுவார்கள். பரீட்சை சமயத்தில் கூட்டு சேர்ந்து சத்தமாக படித்துக் கொண்டார்கள். பிரிவு. இத்தகைய வாழ்க்கை முறையில் பிரிவு தவிர்க்க முடிவதில்லை. நிரந்தரம் இன்றி நகர்த்தும் ஒரு குடும்பம் நகரும் போது மற்ற குடும்பங்களை அந்த பிரிவு மிகவும் பாதிக்கும். இன்னொரு குடும்பம் வந்தாலும் பழைய மனிதர்கள் நினைவுகளில் நடமாடுவார்கள். வீட்டு விசேஷத்துக்கு அவர்களை தேடிப் போவார்கள். உறவை அழியாமல் பாதுகாக்க முயற்சி செய்தார்கள். குழந்தைகள் ஒன்றாக பள்ளி சென்று திரும்பினார்கள். சாலைகளில் விளையாடி திரிந்தார்கள். ஆனால் காலமாற்றம் மனிதர்களை தனித்து வைத்தது. 4 நபர் கொண்ட குடும்பம் மட்டுமே சமுதாயம் ஆனது. சமூக வலைதள மனிதர்கள் உறவாகி போக அருகிருக்கும் மனிதர்கள் விலகிப் போனார்கள். குழந்தைகள் நவீன கல்வி முறையில் முடங்கிப் போனார்கள். வீடியோ கேம்களில் மூழ்கிப் போனார்கள். நினைவுகள். இன்று நம்மில் மிஞ்சியிருப்பது நினைவுகள் மட்டுமே. திருவிழாக்களை மறந்தோம். மனித கூட்டத்தை துறந்தோம். பொருளாதாரத்தை எண்ணி அன்பின் அடையாளங்களை இழந்தோம். இதை வாசிக்கும் சில வினாடிகள் உங்களை ஏதாவது ஒரு மீளா நினைவுகளில் அழைத்துச் செல்லக்கூடும். எதிர்வீட்டு அன்பும் காதலும் வந்து போகும். தரை டவுசர் நண்பன் கூட வந்து போகலாம். அடுத்த தலைமுறை இதை மீண்டும் பெற நம்மால் உதவ முடியும். அன்பு செலுத்த கற்றுக் கொடுப்போம். அதுவே போதுமானது.